ஏமாந்து விட்டோம் என்று தலை குனியாதே. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். தலை நிமிர்ந்து நில். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். உன்னோடு நான் இருக்கிறேன். வாழ்க்கை யுத்தம் போன்றது. யுத்தத்தில் எவ்வாறு எதிரி இல்லாமல் போராட முடியாதோ அவ்வாறே வாழ்க்கையிலும் எதிரி தேவை. எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே. துணிந்து எதிர்த்து நில். நான் பார்த்து கொள்கிறேன். நான் உன் வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, ஒரு நிமிடம் என் கண்களை பார்த்து உன் வேண்டுதல்களை வாய் திறந்து சொல்லு. உன் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். உன் வீட்டிலேயே உனக்கு அவ்வப்போது பிரச்சனைகள் வருகிறதே என வருத்தம் கொள்ளாதே. திருவிளையாடல் முறையில் அனைத்தும் உதறி பழனியில் ஆண்டியப்பன் கோலத்தில் வந்து அரசனானேன். கவலை கொள்ளாதே. உன்னையும் ஒரு நாள் அரசனாக்குவேன். கவலை கொள்ளாதே என் மகளே. இறுதியில் நீயும் தான் ஜெயிக்கப் போகிறாய். தோற்று போய்விட்டேன் என்று மனக்குமுறலுக்கு செல்லாதே. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது இயல்பு. எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் இருப்பேன். உனக்கான காலம் விடியல் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நான் ஒப்புக்கொள்கிறேன். உன் வாழ்வில் தடைகள் கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் அத்தனை தடைகளையும் தாண்டி உன்னால் மீண்டு வந்து இன்று வரை போராட முடிந்தது நான் உனக்கு தந்த சக்தியால் மட்டும்தான். வினைகள் அனைத்தும் முடிந்துவிட்டது. அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் அடுத்த தலைமுறைக்கு செல்லாமல் உன் மூலமாகவே வினைகள் தீர்க்க செய்து விட்டேன். இனிமேல் உனக்கு நல்ல காலம்தான். நான் உனக்கு தரும் தரிசனம் உன் வேண்டுதல் நிறைவேறிவிட்டதற்கான அறிகுறி என் பிள்ளையே. இன்று நான் உன் கண்ணில் பட்டுவிட்ட காரணத்தால் இன்றிலிருந்து உனக்கு நல்ல காலம் ஆரம்பம். நல்லதே நடக்கும்.